இன்னைக்கு வந்து போலியோ எராடிகேஷன் சாம்பியன் அவார்டு கொடுக்குறாங்க, இன்டர்நேஷனல் கவர்னரே வந்து எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க நம்ம அவார்டெல்லாம் வாங்கிட்டு வரும்போது நம்ம எப்பயுமே ஒரு ஆளெல்லாம் கரைச்சி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போவோம். அப்ப வீட்டுக்குள்ள அவரை கூப்பிடுறேன். அப்ப அவர் சொல்றாரு, சௌமியா நான் வந்து அங்க போனேன், எனக்கு அப்ப அது தெரியல, ஆனா அங்க போய் பார்க்கும் பொழுதுதான் அந்த அந்த மகத்துவம் எனக்கு தெரியுது. இன்டர்நேஷனல் பிரசிடென்டே வந்து அந்த அவார்டு கொடுக்குறாரு. ஏன்னா இந்த அவார்டை இதற்கு முன்னாடி அமெரிக்க அதிபர்கள் பில் கிளின்டன், ஜார்ஜ் புஷ் வாங்கியிருக்கிறாங்க, இங்கிலாந்து அதிபர்கள் அவர்கள் அவங்க வாங்கியிருக்காங்க, தலைவர்கள் டோனி பிளேயர் வாங்கியிருக்காரு, ஜப்பானுடைய அதிபராக இருந்த கொய்சுமி வாங்கியிருக்கிறாரு, கோஃபி அண்ணன் அப்படின்னு சொல்ல யுனைடெட் நேஷன்ஸ் உடைய தலைவராக இருந்தவர் வாங்கியிருக்காங்க, இப்படி பில் கேட்ஸ் அவர் வாங்கியிருக்காரு, அந்த வரிசையில எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா இது சொல்லியிருந்தா நம்ம கூட போயிருந்துருக்கலாமே, இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு விருதை வந்து கொடுத்து ரோட்டரி சங்கம் வந்து கௌரவித்திருக்கிறது என்று தெரியும் போது அந்த எங்களுக்கெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு ஊக்கம், உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு செயல். ரோட்டரி சங்கம் வந்து ஒரு இளம் அமைச்சரை உற்சாகப்படுத்தி அனுப்பினதுனால தான் எவ்வளவு விஷயங்கள் நம்மால் செய்ய முடியுது. அதனால இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட போலியோவை ஒழித்ததற்காக ஒரு சாம்பியனாகவும் ஒரு சேலஞ்சாகவும் எடுத்து செய்த ரோட்டரி சங்கங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்ச்சி ரெண்டு மா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஜனவரி இரண்டாம் தேதி வந்து இது நான் தேதி ஏற்கனவே கொடுத்திருந்தேன். ஆனால் இரண்டாம் தேதி திடீரென்று நாங்க சென்னையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், பெண்களுடைய பாதுகாப்புக்காகவும் பெண்களுடைய பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தப்பட்டது. அது பசுமை தாயகம் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் நடத்தப்பட்டது. நாங்க எல்லாரும் அதுல போய் கலந்துக்கிட்டோம். அந்த சமயம் வந்து அரசு கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு நாங்க உள்ள இருக்கிறோம். அப்ப ஆறு மணி அஞ்சு மணிக்கு விட்டுறேன் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா அஞ்சு மணிக்கு விடல, ஆறு மணிக்கு விட்டுறேன்னாங்க. ஆறு மணி வரைக்கும் நாங்க காத்துட்டு இருக்கிறோம். போனும் என்கிட்ட இல்ல, போனை நான் கார்ல வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் யார் பசங்க கிட்ட இருந்து போனை வாங்கி என்னங்க ஆறு மணிக்கு விடுறேன்னாங்க. என்ன விடலைனாலும் பரவாயில்ல, திண்டுக்கல்ல இருந்து, கிருஷ்ணகிரியில இருந்து, சேலம், தருமபுரி, நெய்வேலி, கடலூர், மயிலாடுதுறை எல்லா ஊர்ல இருந்தும் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் காலையில அதிகாலை மூன்று மணிக்கு கிளம்பியவர்கள். அவங்கள அனுப்பிடுங்க, என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு அப்புறமா கூட அனுப்பிட்டு எட்டு மணி பத்து மணினா கூட பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல தான் ஞாபகம் வந்தது, ஐயோ நான் நாலு மணிக்கு கோயம்புத்தூர்ல இருக்கோம், என்னை இன்னைக்கு விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல எப்பயுமே இதெல்லாம் சாயங்காலமே அனுப்பிடுவாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இந்த மாநாடுக்காக நான் தயாரா இருந்தேன். அதே போல ஸ்பீச் எழுதிட்டு இருக்கிறேன். இவரை தான் கேட்கிறாரு, என்ன நீ யுனைடெட் நேஷன் ஜெனீவா கூட இவ்வளவு நேரம் உட்காந்து எழுதல, கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு ரொம்ப நேரம் ஸ்பீச் எழுதிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு இந்த மாநாட்டின் முக்கியத்துவம் என்ன, இது குடும்பங்கள்லாம் கல கலந்து கொள்ளும் ஒரு ஒரு திருவிழா மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இப்ப எல்லாருக்கும் தெரியும், இது வந்து ஒரு நியூ இயர். நியூ இயர்னா இப்ப புது வருடம் தொடங்கி ஒரு மூன்று நாட்கள் ஆகிறது, இது நாலாவது நாள். எப்பயுமே எல்லாரும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்துப்போமா இல்லையா? நியூ இயர்னா எல்லாரும் என்ன பண்ணுவோம், ஒரு ரெசல்யூஷன், ஒரு தீர்மானம். இந்த வருடம் நான் படிச்சு முடிக்கணும், இந்த வருடம் வீடு கட்டி முடிக்கணும், இல்ல இந்த வருடம் என்னுடைய பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்ல இந்த வருடம் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நிறைய ரெசல்யூஷன் எடுத்துப்போம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நியூ இயர் ரெசல்யூஷன் அதிகமாக எல்லாரும் எடுத்துக்கொள்வது வெயிட்டை குறைக்கிறது. அதானே, வெயிட் குறைக்கணும், எல்லாரும் வந்து ஒரு அஞ்சு கிலோவாவது வெயிட்டை குறைச்சாகணும் இந்த வருஷம், நம்ம வந்து நம்மளுடைய ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளுடைய தீர்மானமாக இருக்கும். அப்படின்னா அப்ப அந்த வெயிட்டை குறைக்கிறது அப்படின்ற ஒரு தீர்மானம் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர், நானே கூட எடுத்திருப்பேன். ஐயோ இந்த வருடம் ஐந்து கிலோ குறைச்சிடணும் அப்படின்னு ஆரம்பிப்போம். ஆரம்பிச்ச உடனே பொங்கல் வந்துடும். ஜனவரி ஆரம்பிப்போம், ஜனவரி ஆரம்பிச்ச அடுத்த நாள் பத்து நாள்ல பொங்கல் வந்துரும். கும்பலா எல்லாம் உட்காந்து நீங்க இது வந்து டெல்டா மாவட்டங்கள் தானே இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். டெல்டா மாவட்டம்னால என்ன, சோர் சாப்பாடு, நல்ல முப்போகம் விளையும் பூமி, அங்க தண்ணி ஆஹ் சோழ மண்டலம் சோறு உடை தருவாங்க. அந்த அளவுக்கு தண்ணியும் ஆஹ் மூன்று போகம் இந்த நாட்டுக்கே உணவளிக்கக்கூடிய ஒரு பூமி. அப்ப அந்த சாப்பாடு இருந்ததுன்னா நம்ம பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? சக்கரை பொங்கல்லாம் எனக்கு தெரியாது. நான்லாம் கிராமத்துல இருந்து பொங்கல் கொண்டாடி வந்தவர்கள். எங்களுடைய தாத்தால இருந்து எங்க அண்ணன்ல இருந்து இன்னும் வந்து விவசாயிகளா தான் இருக்கிறாங்க. பொங்கு சோறுன்னு ஒண்ணு பண்ணுவாங்க, அது எல்லா ஊர்லயும் இருக்கான்னு தெரியல. இருக்கா? இருக்குதானே. பொங்கல் அந்த புதிதாக அறுவடை செய்த நெல்லையும் பழைய நெல்லையெல்லாம் போட்டு பொங்கு சோறுன்னு ஒண்ணு வைப்பாங்க. அப்படியே குழைஞ்சிருக்கும். அப்படியே பெரிய பெரிய பானையில அதை வடிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு மந்தார இலையோ இல்ல வாழை இலையோ அந்தந்த ஊர்ல என்ன கிடைக்குதோ அதை போட்டு, தாமரை இலையெல்லாம் கூட போடுவாங்க. அதை அப்படியே கொதி கொதிக்க சாத்தை எடுத்து போட்டு அதுல வந்து ஒரு காரக்குழம்போ இல்ல சாம்பாரோ போட்டு சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்ட உடனே போகுது, வெயிட் எயிட் எல்லாம் முடிஞ்சது கதை. அவ்வளவோ எவ்வளவு உள்ள போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அதோடைய மனம் இருக்கும், சுவை இருக்கும். டயட் அப்படின்ற விஷயங்களை பாக்குறோம். இன்டர்மிட்டன்ட் டயட் ஃபாஸ்டிங் சொல்றாங்க, கீட்டோ டயட்னுவாங்க. புரோட்டீன் மட்டும் சாப்பிடுறது, கொழுப்பு மட்டும் சாப்பிடுறது வந்து கீட்டோ டயட், புரோட்டீன் மட்டும் சாப்பிடுறது பேலியோ டயட். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா நம்ம ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்தது தான் அது. இரவு சாப்பிடாம இருக்கிறது, காலையில வந்து நம்ம வந்து ஒரு ஆகாரமா நல்லா சாப்பிடுறது, மதியானம் ரெண்டு வேளை உணவோட முடிச்சிடுறது தான் நம்மளுடைய வாழ்க்கை. அதுதான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். நடுராத்திரி எட்டு மணிக்கு மேல ஏழு மணிக்கு மேல இரவு மேல எதுவும் சாப்பிடுறது இல்ல. காலையில ஏழு மணி வரைக்கும் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஒரு இன்னும் ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் தள்ளினாங்கன்னா மதிய உணவு வந்துடும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய உடம்பு ஒரு கட்டுக்குள் இருக்கும். ஆனாலும் எதை சாப்பிடுகிறோம் என்பதுதான் முக்கியம். முன்னாடிலாம் நாம் சாப்பிடும் உணவு கலப்படம் இல்லாமல் இருந்தது. கலப்படம் என்பதே கிடையாது. ஒரு சின்ன வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சா கூட அவ்வளவு வாசனையா இருக்கும். ஒரு முருங்காய் தோட்டத்துல பறிச்சு வந்து வைப்பாங்க, அவ்வளவு மணமான ஒரு வாசனை இருக்கும். பள்ளிக்கூடத்துல போய் நீங்க உங்களுடைய சாப்பாடு பெட்டியை திறந்தா உள்ளது ஒரு தோசை வ- வந்தா கூட அந்த வாசனை அவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா இன்றைக்கு அந்த மணமும் குணமும் சுவையும் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா கண்டிப்பாக அதுல வந்து நிறைய கலப்படங்கள். தமிழர்களின் அன்றாட உணவு கீரை தான். அந்த கீரையை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது கூட பத்து நாள்ல விளைஞ்சிருது. இருபது நாள் வளர வேண்டிய கீரை கூட பத்து நாள்ல பச்சை பசேல்னு பச்சை பச்சையா இருக்கு. அவ்வளவு அப்படி ஒரு கீரை கொடுத்துடுறாங்க. இதையெல்லாம் மருந்தாலும் அதுல போடக்கூடிய பெஸ்டிசைட்ஸ் அது மாதிரி விஷயங்கள்னாலும் நிறைய நமக்கு கலப்படமான உணவு தான் நம்ம வாய்க்குள்ள போகிறது. அப்போ அந்த உணவை நம்ம எப்படி கட்டுப்படுத்த போறோம்? இப்ப நிறைய ஆர்கானிக் ஃபார்ம் வந்திருக்கு. ஆர்கானிக்ன்றது ஒரு ஒரு இடத்துலயும் ஆஹ், ஒரு அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ அந்த நில உரிமையாளர்கள் அந்த ஆர்கானிக் ஃபார்ம்ல பெஸ்டிசைட்ஸ், அதை மருந்து தெளிக்காம, ஃபெர்டிலைசர்ஸ் இல்ல அடி உரங்கள் போடாம இயற்கையாகவே வளர் தானியங்களை வளர்த்து கடைக்கு கொண்டு வராங்க. இருந்தாலும் இதுவே கூட கஷ்டம்தான். ஏன்னா அந்த அந்த பர்டிகுலர் அந்த ஒரு பகுதி மட்டும்தான் நீங்க ஆர்கானிக்கா வச்சிருக்கீங்க. அதை சுற்றியுள்ள மற்ற பகுதியெல்லாம் அதே பெஸ்டிசைட்ஸ், அதே ஃபெர்டிலைசர்ஸ், அந்த உரங்களை எல்லாம் போட்டுதான் வளர்க்குறாங்க. அப்ப அதுல இருக்கக்கூடிய தண்ணி, அடியில இருக்கக்கூடிய கிரவுண்ட் தண்ணியா, கிரவுண்ட் வாட்டர் சொல்றோம் இல்லையா, நிலத்தடி நீர்ல வந்து அந்த தண்ணியில அந்த மருந்து கலந்து இந்த நிலத்துக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நமக்கு நிறைய லைஃப் ஸ்டைல் டிசீசஸ், பிபியா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், சர்க்கரை வியாதி, பிபி, கொலஸ்ட்ரால், கொழுப்பு, எவ்வளவு வேலை செஞ்சுறோம், எவ்வளவு நடக்கிறோம், முன்னாடி விட அதிகமா நடக்கிறோம். ஆனாலும் நம்மளால வந்து இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். இதையெல்லாம் அப்போ நம்ம என்ன சாப்பிடுறோம்னு நமக்கு தெரியணும். நாம எது நம்ம வாய்க்குள்ள போகிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும் என்றால் நம்ம வாங்குற பாக்கெட்ல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். தெரிய அது தெரியலன்னா ரொம்ப கஷ்டம். இப்ப எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி பாக்கெட்ல எல்லாம் வந்து இது இருக்கு, இவ்வளவு சர்க்கரை இருக்குது, இவ்வளவு அன்சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்கு, இவ்வளவு கொழுப்பு சத்து இருக்கிறது, இவ்வளவு சர்க்கரை அளவு, தண்ணீர் அளவு, இவ்வளவு உப்பு சத்து இருக்கிறது என்ற போன்ற விஷயங்கள்லாம் பாக்கெட்ல இருக்காது. ஆனா இப்ப வந்து அது இருக்குது. நீங்க வந்து ஃபுட் சேஃப்டி ஆக்ட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மில்க் அடல்ட்ரேஷன் அந்த ஆக்ட், அந்த மாதிரி நிறைய ஆக்ட் இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு ஒரு ஆக்ட் இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இதுதான், இது ஒரு பாக்கெட்னு வச்சுக்கோங்க. இதுல இருக்கு பாருங்க எஃப்எஸ்எஸ்ஏஐ. இது என்ன, நம்ம நுகர்வோர் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி பாக்கெட்ல இருக்கிறதானே வாங்க கடைக்கு போனா ஒரு பாக்கெட் எடுத்து சாப்பிடுறோம். இதுல எஃப்எஸ்எஸ்ஏனா Food Safety Standard Act of India. இந்த ஆக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய சட்டம். இந்த வந்து இதுல வந்து எல்லாமே அடங்கும். எந்த ஒரு சாப்பாடு பொருள் நம்ம வாய்க்குள்ள போகுதுன்னாலும் இதோடைய என்ன வாங்கி இந்த இந்த ஆக்ட் மூலமா இது பர்மிஷன் வாங்கினாதான் பேக்கெட் பண்ணியே விற்க முடியும். எதுவுமே பருப்பா இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், பாலா இருக்கட்டும், எந்த உப்பா இருக்கட்டும், இதை வச்சு இதுல போட்டிருக்காங்க பாருங்க. இவ்வளவு எனர்ஜி இருக்குது, இவ்வளவு புரோட்டீன் இருக்கு, இவ்வளவு சர்க்கரை இருக்கு. இதை பார்த்து தான் நம்ம வாங்க வேண்டும். ஆனா இந்த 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 எஃப்எஸ்எஸ்ஏ.